இந்த அருமையான மாலை வேளையிலே அமரர் எஸ் எஸ் ஜெயராஜ் அவருடைய நினைவஞ்சலி நிகழ்ச்சியோடு அவரை பற்றிய பல்வேறு செய்திகளை நம்முடைய பொறுப்பாளர்களால் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். முதன் முதலாக Akhil Bharata Hindu Maha Sabhaவுடைய அத்தனை நிர்வாகிகளையும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்களையும் பெரியோர்களையும் வணங்கி என்னை போன்றவர்களை எல்லாம் ஸ்ரீமான் மோகன்தாஸுக்கு அப்புறமாக இந்துக்கள் எப்படியும் வாழக்கூடாது, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்லி பட்டி தொட்டி எல்லாம் சுற்றி வருவதோடு எங்களை அரவணைத்து சென்று இந்த தேசத்திற்காக நம்முடைய சமுதாயத்திற்காக தன்னுடைய இன்னுயிரை நீத்த அத்தனை தியாகிகளையும் நினைவு கூற வேண்டும் என்று சொல்லி நம்முடைய தலைவர் ஸ்ரீமான் தா பாலசுப்ரமணியன்ஜி அவர்கள் இரண்டாயிரம் காலகட்டத்தில் இருந்து, அதற்கு முன்னாடி அவர் மிகப்பெரிய தேசபக்தர் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. எதற்காக சொல்கிறேன் என்றால், கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய ஒரு எழுச்சியிலே மிக முக்கியமாக காரணமாக அமைந்த அமரர் தாணுலிங்க நாடார் அவர்களுடைய புகழை பறைசாற்றுவதற்கு அந்த இயக்கம் தவறிய காலகட்டத்திலே அந்த தாணுலிங்க நாடாருடைய நினைவை போற்ற வேண்டும் என்று தொடர்ந்து அந்த வேலையை நம்முடைய தலைவர் தா பாலசுப்ரமணியன் ஜி அவர்கள் செய்தார்கள். இரண்டு மூன்று ஆண்டுகள் செய்தவுடனே ஐயையோ இந்த நிகழ்ச்சி போச்சு அப்படின்ட்டு மீண்டும் இந்து முன்னணிக்காரங்க வந்து அதை நடத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அதே போல குமரி பாலன் அதையும் மறந்தாங்க. அது ரெண்டாயிரத்தி நான்கு ரெண்டாயிரத்தி ஆறு அந்த காலகட்டத்திலே நம்முடைய அண்ணாச்சி பாலசுப்ரமணியன் ஜி தான் அதை செய்தாங்க. ஆனா ஜெயராஜ் அண்ணாச்சியுடைய அந்த தொடர்பு எனக்கு இளமை பருவத்தில் கிடைத்தாலும் அவருக்கும் நடத்த ஆளுகளை என்று இயங்கிய போது அண்ணாச்சி அடிக்கடி சொல்லுவாங்க, கூடங்குளத்துல நிகழ்ச்சி நடக்குது, நம்முடைய பொறுப்பாளர்களாம் வராங்க, அந்த குடும்பங்கள் எல்லாம் கலந்து கொள்றாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நமக்கு அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. ஆனா கடந்த முறை இந்த இதே மகாநிலை நடக்கும் போது தம்பி நீங்க அண்ணாச்சியோடு தொடர்பு உள்ளவங்க கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொன்னாங்க நம்முடைய தலைவர் பாலசுப்ரமணியன்ஜி அவர்கள். ஆனால் அன்றைக்கு எனக்கு பேச்சு வரவில்லை, நீங்கள் கவனித்திருப்பீர்கள். இன்றைக்கு நமக்கு அந்த சங்கடத்தை கொஞ்சம் மாற்றி வைக்க வேண்டும் என்று நினைத்து வந்திருக்கின்றேன். உண்மையிலே ஜெயராஜ் அண்ணாச்சி அவருடைய புகழை நம்ம வாயினால சொன்னா தீராது. அவருடைய குடும்ப வாழ்க்கையில கூட நம்முடைய சகோதரர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு ஒரு குழந்தைக்கு அடுத்த குழந்தைக்கு கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருடம் இடைவெளி. அப்ப வெளிநாட்டுல இருந்திருப்பாரா?
இல்ல, தமிழ்நாட்டில தான் சுற்றிட்டு இருந்தாரு. அவர் வீட்டுக்கு போகல, குடும்பத்தை சரியா கவனிக்கல. அவருக்கு ஒரு குழந்தை கூட, இரண்டாவது குழந்தை பெறுவதற்கு இத்தனை காலதாமதம். நாங்கெல்லாம் அன்னைக்கு கிண்டல் அடிப்போம், அண்ணாச்சி வெளியூர்ல இருக்கீங்களா அப்படியெல்லாம் கேட்போம். நான் நம்முடைய தக்கலை பகுதியில இருந்த ஜஸ்டின் வின்சென்ட் இவங்க எல்லாம் கேட்போம், இவ்வளவு கேப்ல இருக்கிறீங்களா? அப்படி ஒரு பெரிய ஆள் அப்படி இல்லாம எங்களோட எளிமையாவே இருப்பார். அப்ப அப்படியெல்லாம் கிண்டல் அடிச்சா கூட சிரிச்சு, அப்படி இல்லப்பா, எனக்கு பாரத மாதா தந்த வேலையை நான் செய்துட்டு இருக்கிறேன், அதனால நான் வீட்டுல கவனிக்க வேண்டிய வேலைகளை இறைவன் பார்த்துக் கொள்வார் என்று அவருடைய குடும்பத்தை கூட கவனிக்காமல் இந்து சமுதாய பணியை செவ்வனே செய்தவர் அமரர் ஜெயராஜ் அண்ணாச்சி அவர்கள். அவருடைய பேச்சினுடைய விஷயத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. கோயில்ல போய் சமய மாநாடு பேசினா ஒரு மாடல்ல பேசுவார். இந்து முன்னணியிலே ஒரு கண்டன பொதுக்கூட்டத்தை பேசினா அது ஒரு மாதிரியாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு கொள்கை விளக்க பொதுக்கூட்டமாக இருந்தால் அது வேறு மாதிரியாக இருக்கும். அவருடைய அந்த பேச்சுகள் குறைந்தது ஐம்பதுக்கும் அதிகமான இடத்துல நான் கேட்டிருக்கிறேன். அந்த கிறிஸ்தவருடைய தாக்கத்தை அடக்குவதற்காக அவர் பேசக்கூடிய இடங்களில் பல ஊர்களில் திங்கள் சந்தை உங்களுக்கு தெரியும். அந்த பகுதியில இருந்து அவர் பேசும்போது அந்த ஜிப்பாயை அப்படியே தூக்கி அப்படி வச்சுட்டு I read Bible thoroughly அப்படின்னு சொன்னார் முதல் வார்த்தை. அங்க இருந்த கிறிஸ்தவெல்லாம் அப்படி பார்த்தான், நாங்கெல்லாம் நினைச்சோம் ரெடி ஆயிரும் போல இருக்கு இப்போ அப்படின்னு. ஆனா அதுக்கு தயாராதான் நாங்கெல்லாம் போயிருக்கோம். அப்புறம் சொல்லுவாங்க, உங்களை யாராவது உங்களுக்கு பேசுறதுக்கு பைபிளையும் பகவத்கீதையை வச்சு பேசுறதுக்கு தயாராக இருந்தால் வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை மாற்றி வச்சுட்டு உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லுவார். சொன்னாரு. ஒருத்தர் அந்த மேடை ஏறல. ஆனா எண்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலுலே மேடை ஏறினார்கள் நாகராஜா கோயில் திடலிலே. அன்றைக்கு அந்த பிஷப் ஆரோக்கியசாமி அண்ணன் ஜெயராஜனுடைய பேச்சை கேட்டு ஓடிவிட்டான். நிக்கல, எல்லாம் எனக்கு தெரியும், எங்களுடைய மத நூலிலே நிறைய இருக்கின்றது என்று சொன்னவன் ஆரோக்கியசாமி ஓடிவிட்டான். அன்னையிலிருந்து அண்ணாச்சிக்கு கொலை மிரட்டல் தான். தொடர்ந்து ஜெயராஜ அண்ணாச்சிக்கு எங்க போனாலும் கொலை மிரட்டல். போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்க, எல்லாம் செய்தாங்க. ரெண்டாயிரத்துல மார்ச் மாசம் பத்தாம் தேதி கன்னியாகுமரி மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் அந்த சன்னிதியில இருந்து சென்னை கோட்டையை நோக்கி ஒரு இந்து முன்னணியுடைய சைக்கிள் பேரணி நடந்தது. அந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு சகோதரர்கள் என்னை போன்றவர்கள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். அந்த நிகழ்ச்சியினுடைய அம்சம் ஐந்து: மதமாற்ற தடை சட்டம், பசுமதி தடை சட்டம், வேணுகோபால் கமிஷன் பரிந்துரையை அமல்படுத்துவது, குமாரகோயில் சொத்தை மீட்பது, இப்படியெல்லாம் அஞ்சு கோரிக்கையை வச்சு போனோம். அங்கே கயவன் கருணாநிதி அவர்கள் ஆட்சியிலே இருந்தார். இங்கிருந்து போகும்போது நூற்றுக்கும் அதிகமானவர்கள் அந்த முதல்வரை சந்தித்து மனு கொடுக்க வேண்டும் என்பது நிகழ்ச்சி. அங்கே சென்றபோது வெறும் ஐந்து நபர்களுக்கு நான் தருவேன், மற்றபடி என்னை சந்திக்க இயலாது என்று அந்த கருணாநிதி சொன்ன போது கூட கவலைப்படாதீங்க, நம்ம வந்தது தேசப்பணிக்கு, நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம், எப்படியாவது பார்த்துட்டு தான் போவோம் அப்படின்னு சொல்லி ஒன்றரை நாட்கள் திருவல்லிக்கேணியில காவல் இருந்து அந்த முதலமைச்சரை பார்த்து மனு கொடுத்த பெருமை நம்முடைய அண்ணாச்சிக்கு உண்டு. பிற்காலத்துல கட்டாய மதமாற்ற தடை சட்டம் வந்தது. இப்ப சமூக சமீபத்துல பசுவதை தடை சட்டமும் வந்தது. நம்மளால பாதுகாக்க முடியல இந்துக்களால. மதமாற்ற தடை சட்டம் வேண்டான்னு பேசினவை அதிகமான கூட்டத்தை கூட்டினா, மதமாற்ற தடை சட்டம் வேணும்னு சொன்னவை ஐம்பது பேர், நூறு பேர், இருநூறு பேர் கூடலாம். ஐயாயிரம் பேர் கூடின அரசாங்கம் கேட்குமா? ஐம்பது பேர் கேட்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இன்னைக்கு வாழ்க்கையில சமுதாயத்துல வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்மவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்படி ஒரு லட்சியத்தை கையில எடுத்து அவர் இறந்த பிறகு கூட அவருடைய கோரிக்கையை அரசாங்கம் நிறைவேற்றிய பெருமை நம்முடைய அண்ணன் கூடங்குளம் எஸ் எஸ் ஜெயராஜ் அவர்களுக்கு உண்டு. அவருடைய பாதை அந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் அவர் பேசும்போது சொல்லக்கூடிய அந்த புள்ளி விவரத்தை வைத்து இன்றைக்கு நம்முடைய தலைவர்கள் பேசும்போது அதிகமான நபர்களுக்கு வழக்கு பதிவு செய்கின்றார்கள். நம்முடைய தலைவர் பாப்பாஜிக்கு வழக்கு பதிவு செய்யக்கூடிய இடம் வேறு, அவர் வேற, அவர் வேற கேட்டகிரி. அதனாலதான் நம்ம எல்லாம் அவருக்கு பின்னாடி நிக்கிறோம். யாருக்கும் விலை போகாம செய்யக்கூடிய வேலையை இப்படி செய் அப்படிங்கிறத சொல்லி தந்ததுனால நம்ம எல்லாம் பின்னாடி நிற்கிறோம். ஜெயராஜ் அண்ணாச்சி, மோகன்தாஸ் அண்ணாச்சிக்கு பிறகு நான் பார்த்த இந்துத்துவ தலைவர் அண்ணன் பாலசுப்ரமணியன் ஜி மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. நம்மளும் பல ஆண்டுகளாக இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்படி இவர்களை போன்றவர்களை எல்லாம் உருவாக்கிய பெருமையும் அண்ணன் ஜெயராஜ் அவர்களுக்கு உண்டு. ஆனா இந்த சமுதாயம் அவரை மறக்க துவங்கிவிட்டது. மறக்க கூடாது என்பதற்காக நாம் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம். தொடர்ந்து இந்த வேலையை நம்ம பாலசுப்ரமணியன்ஜியும் அண்ணாச்சியோட கூட இருந்த இவர்கள் இவங்களை போன்ற பெரியவங்க மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. நம்ம நம்ம பகுதிகளில் எப்படி நம்முடைய வீர சாவர்கருக்கு நம்ம அஞ்சலி செலுத்துறோமோ, எப்படி நாதுராம் கோட்சே அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்றோமோ, அப்படிப்பட்ட நிகழ்ச்சியை நம்ம நம்ம பகுதிகளில் நம்ம செய்யணும். ஒவ்வொரு கிராமங்களிலும் நம்ம செய்யணும். அந்த அளவுக்கு அவர் தியாகம். கடந்த முறை நான் சரியா பேசல. இந்து முன்னணி சார்பில் தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டுல இந்து பாதிரி பயிற்சி பள்ளி வேணும், எப்படி கிறிஸ்தவங்கள பாதிரியார்களை உண்டு பண்ணுகிறாங்களோ அதே மாதிரி இந்துத்துவ பாதிரிகள் வேணும்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி. அதுல பல கோடி ரூபாயை தன்னுடைய கையில வைத்திருந்த போது அந்த மோகன்தாஸ் அண்ணாச்சி மாதிரி உள்ளவங்க எல்லாம் சொன்னாங்க, ஏன்னா எங்க வீட்டு பிரச்சனை எல்லாருக்கும் தெரிஞ்சுது, அவங்க குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுதுன்னு தெரிஞ்சுது. ஆனா ஒரு அஞ்சு லட்சம் ரூபாயை மட்டும் எடுத்து இந்த கொடுத்துருங்க, உங்கள்ட்ட யாரும் கேட்க போறதில்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவர் சொன்னாரு, என்னுடைய சமுதாயத்திற்காக நான் வந்து பிரிச்சு எடுத்த பணம் இதுல ஒரு பைசா கூட நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படியே கொண்டு எங்க கொடுத்தாரு, இந்து முன்னணி தலைமையில ஒப்படைச்சாரு. பாதிரி பயிற்சி பள்ளி கட்டி முடிக்கப்பட்டது. நானும் அந்த பயிற்சிக்கு போயிருந்தேன். ஆனா முழுமை பெறவில்லை. நான் நிகழ்ச்சி நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் அந்த ட்ரஸ்ட்ல அண்ணாச்சியுடைய பேர் இருந்தது, ஜெயராஜ் அண்ணாச்சியுடைய பேரு, அதை கூட எடுத்து விட்டாங்க அப்பவே. அதுக்கு பிறகு அவர் இயக்கம் மாற வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வந்து வேறையும் பல காரணங்கள். அப்படி இருந்து எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நிறைய பேர் சொல்றான், நான் இந்த இடத்துல இருந்து வந்தேன், இங்க எனக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால திருப்பி பழைய இடத்துக்கு போவேன்னு சொல்ல போது, அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும் போது நான் இந்த பணியை கையில எடுத்தேன். ஆனால் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் வந்து இந்துத்துவ பணிதான் செய்வேன் என்று வறுமையில் கூட தொடர்ந்து இந்துத்துவ பணியை செய்த அந்த பெருமை நம்முடைய கூடங்குளம் எஸ் எஸ் ஜெயராஜ் அண்ணாச்சி அவங்களுக்கு உண்டு. இன்னும் நம்ம பகுதியில் நம்ம எல்லாம் நிறைய பேர் மதம் மாறி போறோம். எதுக்கு போறோம்னு நமக்கு தெரியல. படிப்புக்காக, பெண்ணிற்காக, வேலைக்காக, சாப்பாட்டிற்காக, இலவசங்களுக்காக எல்லாம் நம்ம எல்லாம் என்ன செய்யறோம், மதம் மாறுறோம். ஆனால் அவரு எல்லா நூல்களையும் படித்து அந்த நூல்களிலே ஒன்றுமே இல்லை, இந்துத்துவத்திலேதான் வாழ்க்கை முறை இருக்கின்றது, இந்துத்துவத்திலேதான் நம்முடைய வாழ்வியல் முறையும் இருக்கின்றது என்று சொல்லி அதை கற்றுணர்ந்து அவரை போன்ற பல்வேறு தியாகிகளை உண்டு கொண்டு இங்கே மதமாற்றத்தை மிகப்பெரிய அளவிலே தடுத்து சில பல பகுதிகளிலே ஜாதிய பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்த இடத்துல எல்லாம் அந்த வீட்டுல எல்லாம் போய் உட்கார்ந்துருவாரு. எங்க பகுதியில கூட ஒரு ரெண்டு வீட்டுல வந்து நிறைய பேர் போக மாட்டாங்க. ஆனா அந்த வீட்டுல போய் எனக்கு இந்த வீட்டுல இன்னைக்கு சாப்பாடு சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாரு. உடனே ஒரு பொறுப்பாளர் சொல்லுவார், நீங்க அவங்க வீட்டுல சாப்பிட அப்படி எல்லாம் கிடையாது, இந்துத்துவத்துல ஜாதி கிடையாது, நான் எல்லாரோடையும் சேர்ந்துதான் இருப்பேன், விருப்பம் உள்ள நிர்வாகி கூடவா அல்லது எனக்கு இவன் போதும் என்று சொல்லி எல்லோரையும் அரவணைத்து சென்ற மிகப்பெரிய மாமனிதன் நம்முடைய கூடங்குளம் எஸ் எஸ் ஜெயராஜ் அண்ணாச்சி அவங்க. அப்படி தொடர்ந்து அவருடைய விஷயங்கள் எல்லாம் நம்ம சொன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு முறை பேசும்போது ஒவ்வொரு விஷயங்களை நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் வந்து அர்ப்பணிப்பு மனசோட வந்து அந்த வேலையை செய்துட்டு இருந்தாரு. ஒரு நிகழ்வு கூட நாங்க சைக்கிள் பேரணி போகும்போது, அப்ப இந்து முன்னணி எல்லா மாவட்டங்களிலும் கிடையாது, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், தருமபுரி, சென்னை இவ்வளவுதான். இடைப்பட்ட இடத்துல எல்லாம் கொஞ்சம் கம்மியா தான் இருந்தது. இந்த பகுதியில எல்லாம் சாப்பாட்டு கூட வழி கிடையாது. ஆனா அண்ணாச்சி எங்களோட கூட இருந்துட்டு அந்த டைம் வரும்போது கொஞ்ச நேரம் எங்களை காணாது, எங்க போறாருன்னே தெரியாது. திடீர்னு பார்த்தா ஒன்னரை மணி ரெண்டு மணிக்கெல்லாம் வரும்போது அவர் வண்டியில சாப்பாடோட வருவார். வேற எங்கேயாவது போய் அதை அந்த சாப்பாடை அரேஞ்ச் பண்ணி வருவார். நூற்றி மூணு பேர் சைக்கிள்ல போனோம், பாதுகாப்புக்கு கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க கூட, அதான் மற்றபடி காவல்துறை உண்டு, எல்லாரும் உண்டு. எல்லோருக்கும் கஷ்டப்பட்டு மதியம் இரவு சாப்பாடு, காலை சாப்பாடு ஈஸியா நடந்துடும். தங்கக்கூடிய அந்த பகுதிகளில் நம்முடைய இந்துக்கள் வந்து அந்தந்த கிராமங்கள்ல பண்ணி தருவாங்க. போகக்கூடிய வழியில நம்மளை எல்லாம் கஷ்டப்படுத்தாம அனைவருக்கும் அந்த பத்தொன்பது நாட்கள் தந்தையாக இருந்து அந்த சாப்பாடு கொடுத்த பெருமை அவங்களுக்கு உண்டு. சைக்கிள்ல போறதுன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம நேரே ஹைவேல போக மாட்டோம், பல்வேறு இந்து கிராமங்களுக்கு உள்ளாடி போவோம். அங்க கிறிஸ்தவன் பல பேர் சொல்லுவாங்க இங்க வரக்கூடாதுன்னு, இஸ்லாமியர் பல பேர் சொல்லுவாங்க இங்க வரக்கூடாதுன்னு. அதையும் தாண்டி அந்த கிராமங்களில் சென்று பரப்புரை நோட்டீஸ்களை கொடுத்து இந்துக்களுடைய பெயரை, இந்துக்களுடைய புகழை, இந்துத்துவத்துடைய தத்துவங்களை எல்லாம் சொல்லிய பெருமை நம்முடைய கூடங்குளம் எஸ் எஸ் ஜெயராஜ் அண்ணாச்சிக்கு உண்டு. அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியில நம்ம வந்திருக்கிறோம். இதை அப்படியே விடாம இப்படி ஒரு பெரிய மனிதன், மாமனிதன் வாழ்ந்துட்டு இருந்தாரு, நம்முடைய சமூகத்திற்காக கஷ்டப்பட்டாரு, மீண்டும் அந்த பணி அவர் செய்த பணியை நம்ம எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேரை இந்த பணியில நம்ம தான் இணைக்கணும் அப்படின்னு கேட்டு எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்துக்களுடைய தலைவர் ஸ்ரீமாதா பாலசுப்ரமணியன் அவருடைய பாதத்தை வணங்கி இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.